Japan இல் ஒரு பிரம்மாண்டமான ஒரு அணைக்கட்டு, ஒரு பிராந்தியத்தில் இருக்கிற ஒரு அணைக்கட்டை ஒன்று தான் நாங்கள் இப்போ பார்க்க வந்திருக்கிறோம். அதை நான் இப்போ உங்களுக்கு காணொலியினூடாக தர காத்திருக்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் அந்த அணைக்கட்டினுடைய ஒரு வரைபடம் ஒன்று போட்டிருக்கிறாங்க. Japanese மொழியிலே அப்படியே தந்திருக்கிறாங்க. நேரடியாக அந்த அணைக்கட்டை பார்த்தோம்னு சொன்னால் ஒரு பிரம்மாண்டமான ஒரு காட்சியில் தான் அந்த அணைக்கட்டு இப்போ தந்துக்கிட்டிருக்கிறாங்க. அதனுடைய அருகில் உள்ள இயற்கை சூழலை பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி இருக்கிறது. இரண்டு மலைகளுக்கு மத்தியில் தான் இந்த அணைக்கட்டு அப்படியோ மிக பிரம்மாண்டமான முறையில் அப்படியே காட்சி தந்து கொண்டிருக்கிறது பாருங்கள். ஆனால் அதில் இருந்து இலேசாகத்தான் கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் இலேசாகத்தான் வந்து கொண்டிருக்கிறது. படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக திறக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். இந்த மலைக்கும் அதே போல் இங்கால இருக்கிற இந்த இரண்டு மலைகளையும் சேர்த்தா போல் இந்த பிரம்மாண்டமான ஒரு அணைக்கட்டு ஒன்று இப்போ நிறுவப்பட்டிருக்கிறது. அதைத்தான் நாங்கள் இன்றைக்கி பார்க்க வந்திருக்கிறோம். அதே போல் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய இந்த வருகின்றவர்கள், இந்த இடத்தை பார்க்க வருகின்றவர்கள் ஓய்வெடுப்பதற்கு, இருந்து பார்ப்பதற்கு அழகான இடங்களை அமைத்திருக்கிறாங்க. நிறைய பேர் அப்படி இந்த இடத்தை பார்க்கறதுக்கு வேண்டி வந்து கொண்டே இருக்கிறாங்க. எனக்கு அருகில் போகின்ற போது இப்படி தான் இருக்குது. இந்த இடத்துல பாருங்கள், அழகான படிக்கட்டெல்லாம் செஞ்சு மேலுக்கு போகிற மாதிரி அப்படியே செஞ்சிருக்கிறாங்க. ஆனால் அதனுடைய வேலையாட்கள் தான் அந்த இடத்துக்கு போவாங்க அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஆனால் பொதுமக்கள் யாரும் செல்ல முடியாது அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். இரண்டு மலைகள், இந்த பிரம்மாண்டமான மலை, அதே போல் அதற்கு எதிர்பக்கத்தில் உள்ள மலையையும் இணைத்து தான் இந்த பிரம்மாண்டமான ஒரு அணைக்கட்டு இந்த இடத்துல நிறுவப்பட்டிருக்கிறது. அருகில் செல்லலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால் தெரியலை, போகலாமா இல்லையா என்பது தெரியலை. சரி பார்ப்போம். ஆனால் ஒரு பிரம்மாண்டமான வனாந்திர பகுதியில் தான் இந்த டேம் அமைஞ்சிருக்கிறது, இந்த அணைக்கட்டு இருக்குது. சுற்றிலும் மரங்களால் காடுகளால் சூழப்பட்ட ஒரு பிரதேசத்தில் தான் இந்த அணைக்கட்டு இருக்கிறது. அந்த பிரதேசத்துக்கு செல்ல முடியாது அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அங்கே ஏரியாவில் போக முடியாது. இந்த வழியினூடாகத்தான் நீர் வெளியேற்றப்படுகிறது. இது போல் நிறைய காணொளிகளை நாங்கள் என்னுடைய யூடியூப் சேனலோடாக உங்களுக்கு நாங்கள் தர காத்திருக்கிறோம். இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற என்னுடைய அன்பு நண்பர்கள், நீங்கள் செய்ய வேண்டியதை என்னுடைய யூடியூப் சேனலை தொடர்ச்சியாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள்.